இந்த மாணவ கண்மணிகளே, மற்றுமொரு வகுப்பினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமிதம் அடைகின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, நாங்கள் நேற்றைய தினம் இணைமொழிகள் தொடர்பான பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இன்றைய தினம் நாங்கள் அதிகமாக மாணவர்கள் இடர்படுகின்ற பகுதிகளான அடுக்கு மொழி, அல் அடுக்கு தொடர் என்று அழைக்கப்படுகின்றது. அதே போன்று அடுக்கிடுக்கு தொடர், இரட்டை கிளவி போன்ற விடயங்களை இன்றைய தினம் நாங்கள் கற்றுக்கொள்வோம். அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் எனது சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, வணக்கம். ஆம், இன்றைய தினம் நாங்கள் அடுக்கு மொழி தொடர்பாக அல்லது அடுக்கு தொடர் என்று நாங்கள் குறிப்பிடுவோம் அல்லது அடுக்கு மொழி என்று குறிப்பிடுவோம். ஒரு சொல் இருமுறை தொடர்ந்து இடம்பெறும் போதும் தனித்து நின்றும் பொருள் தருமாயின் அது அடுக்கு மொழி எனப்படும். அப்போ ஒரே சொல் திரும்ப வரும், தனித்து பிரித்து பார்த்தாலும் இங்கு பொருள் தரும் என்பது மிக முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே இந்த ஏன் இதை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், எடுத்துக்கொண்ட பொருளை அழுத்தமாக சொல்வதற்கு என்ன செய்யப்படுகின்றது என்று சொன்னால் பயன்படுத்தப்படுகின்றது. உதாரணமாக பாருங்கள், பெரிய பெரிய, சிறிய சிறிய, கரிய கரிய, நடுங்கி நடுங்கி, நடந்து நடந்து, பக்கம் பக்கம், வழி வழி, சின்ன சின்ன, சுற்றி சுற்றி, தடவி தடவி, மேலே மேலே, மேலும் மேலும், இருந்து இருந்து, தூக்கி தூக்கி, விம்மி விம்மி, மெல்ல மெல்ல, வந்து வந்து, பாம்பு பாம்பு, அழுது அழுது, ஓடி ஓடி, கூடி கூடி, நல்ல நல்ல, அடுக்கி அடுக்கி, ஆடி ஆடி. அன்பார்ந்த மாணவர்களே பாருங்கள், ஒரே சொல் திரும்ப வந்திருக்கின்றது, பிரித்து பார்த்தாலும் பொருள் தருகின்றது. ஆகவே ஒரு சொல் இருமுறை வந் வருமாயின் பிரித்து பார்க்கும் போது அதற்கு பொருள் இருக்குமாயின், ஒரு சொல்லை பார்க்கும் போது அதற்கு பொருள் கிடைக்குமாயின் அதனை நாங்கள் அடுக்கு மொழி என குறிப்பிடுவோம். ஆகவே இது தொடர்பாக நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பகுதி ஒன்று பரீட்சை வினாத்தாள் இது தொடர்பாக அடுக்கு மொழி தொடர்பாகவும் உங்களிடம் வினாக்களை வினவுகின்றது. ஆகவே அன்பார்ந்த மாணவர்களை, நாங்கள் அடுத்து பார்ப்போம் அடுக்கிடுக்கு தொடர். அடுக்கிடுக்கு தொடர் இதிலும் அதிகமான மாணவர்கள் தவறான விடைகளுக்கு செல்கின்றார்கள். ஆகவே உங்களுக்கு மிக இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய முறையில் அதனை நாங்கள் இங்கு பார்ப்போம். பாருங்கள், அடுக்கிடுக்கு தொடர். அடுக்கு தொடரில் முன்மொழி விகாரம் அடை அடைந்து வருவதை அடுக்கிடுக்கு தொடர் என்போம். ஆகவே நாங்கள் பெரிய பெரிய என்று அடுக்கு மொழியில் நாங்கள் குறிப்பிட்டோம். அதில் முன்மொழி விகாரம் அடைந்து வருவதைத்தான் நாங்கள் அடுக்கிடுக்கு தொடர் என்போம். உதாரணங்களோடு நாங்கள் பார்க்கும்போது மிக இலகுவாக அதனை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, பாருங்கள், பொருள் மிகுதி பாட்டை உணர்த்துவதற்கே முன்மொழி விகாரம் அடைந்து வருகின்றது. ஆகவே நாங்கள் கூற வந்த சொல்லை அழுத்தி கூறுவதோடு என்ன செய்கிறோம் என்று சொன்னால், மிகுதி பாட்டை, பொருள் மிகுதி பாட்டை உணர்த்துவதற்காகத்தான் முன்மொழி விகாரம் அடைந்து வருகின்றது. எல்லா அடுக்கு தொடர்களும் அடுக்கிடுக்கு தொடர்கள் ஆக மாட்டா என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, பாருங்கள், உதாரணங்களை மிக தெளிவாக தந்திருக்கின்றோம். அதில் குறிக்கின்ற பொருளையும் பக்கத்தில் தந்திருக்கின்றோம். அடுக்கு தொடர் எவ்வாறு அடுக்கிடுக்கு தொடராக மாறுகின்றது, அது எவ்வா எவ்வாறான பொருள் மிகுதி பாட்டை உணர்த்துகின்றது என்பதையும் இங்கு நாங்கள் உங்களுக்கு கா காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களை பாருங்கள், பெரிய பெரிய முன்மொழி விகாரம் அடையும் போது பெண்ணம் என்பது பெரிய என்பது பெண்ணம் என விகாரம் அடைந்திருக்கு, பெண்ணம் பெரிய. ஆகவே அங்கு உணர்த்துவது மிக பெரிய என்ற பொருள் மிகுதி பாட்டை உணர்த்துகின்றது. அதே போன்று பாருங்கள், சிறிய சிறிய சின்னஞ்சிறிய. ஆகவே முன்மொழி விகாரம் அடைந்திருக்கின்றது, பொருள் மிகுதி பாட்டையும் உணர்த்துகின்றது, மிகச்சிறிய என்பதை அங்கு உணர்த்துகின்றது. சிவந்த சிவந்த, பாருங்கள் அன்பார்ந்த மாணவர்களே, செக்கச் சிவந்த மிகச் சிவந்த என்ற பொருளை அங்கு தருகின்றது. கரிய கரிய, பாருங்கள், அது முன்மொழி விகாரம் அடை அடையும் போது கண்ணம் கரிய என்று குறி தருகின்றது. மிக கரிய என்ற பொருள் மிகுதி பாட்டை அங்கு உணர்த்துகின்றது. அதே போன்று பாருங்கள், வெளி வெளி, அது முன்மொழி விகாரம் அடையும் போது வெட்ட வெளியாக மாறுகின்றது, திறந்த வெளி என்ற பொருளை அங்கு தருகின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்ததை பாருங்கள், நடுங்கி நடுங்கி. ஆகவே முன்மொழி விகாரம் அடையும் போது நடுநடுங்கி என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அதன் பொருள் மிகுதிப்பாடாக மிக நடுங்கி என்ற பொருள் மிகுதிப்பாட்டை அங்கு தருகின்றது. அதே போன்று தெளிவு தெளிவு என்ற அடுக்கு மொழியை நாங்கள் பார்க்கும் போது அது அடுக்கிடுக்கு தொடராக எவ்வாறு மாற்றம் அடைகிறது. திட்ட தெளிவு முன்மொழி விகாரம் அடைகின்றதை நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். மிக தெளிவு என்பது பொருள் மிகுதி பாட்டை எங்களுக்கு இங்கு காட்டுகின்றது. நடு நடு பாருங்கள், நட்ட நடு சரி மையம் என்ற பொருளை இங்கு தருகின்றது. மயங்கி மயங்கி மதி மயங்கி மிக மயக்கம் அடைவது அடைகின்ற அந்த பொருள் மிகுதிப்பாட்டை இங்கு உணர்த்துகின்றதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த மாணவர்களே, இது உங்களுடைய பகுதி ஒன்று வினாத்தாளில் மிக முக்கியமான ஒரு விடயமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய பரீட்சை வினாத்தாள் அடுக்கு தொடரிலும் அடுக்கிடுக்கு தொடரிலும் அதே போன்று இரட்டை கிளவி என்ற பகுதியிலும் அதிகமான வினாக்களை ஒவ்வொரு வருடமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் உங்களை சரியான முறையில் ஆயத்தப்படுத்தி கொள்ளும் போது மிக இலகுவாக இந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். ஆம் அன்பார்ந்த மாணவர்களே, நாங்கள் தொடர்ந்து இரட்டை கிளவி தொடர்பாகவும் கற்றுக்கொள்வோம். அடுக்கு தொடரில் நாங்கள் பார்த்தோம், பிரித்தாலும் பொருள் தரும் என்று குறிப்பிட்டோம். ஆனால் இரட்டை கிளவியில் தனியாக பார்க்கும் போது அங்கு பொருள் தருவதில்லை. உதாரணமாக இங்கு பாருங்கள், இரட்டை கிளவியும் அது உணர்த்தும் பொருளையும் நாங்கள் இங்கு தந்திருக்கின்றோம், உங்களுக்கு மிக இலகுவாக விளங்கி கொள்வதற்காக வேண்டி. கம கம நறுமணம் வீசுதல், அது கம என்று மட்டும் எடுத்தால் அங்கு பொருள் தராது. ஆகவே இரண்டும் சேர்ந்து வரும்போது கம கம என்று வரும்போதே அங்கு பொருள் உணர்த்துகின்றது. அது வாசனை என்ற நறுமணம் வீசுதல் என்ற பொருளை தருகின்றது. சல சல பாருங்கள், அந்த அந்த ஓசை சல என்று மட்டும் எடுத்தால் அங்கு பொருள் இல்லை. சல சல நீரோடும் ஓசை, கலகல சிரிப்பு, பல பல மின்னுதல், கிடுகிடு அச்சம் என் அச்சத்தை உணர்த்துகின்றது. விண் விண் காலில் முள் குத்தியதால் விண் விண் என வலித்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லேலும் விண் விண் என்று சொல்றது வலியை உணர்த்துகின்றது. களீர் களீர் உங்களுக்கு தெரியும், சலங்கை ஓசை சத்தம். பளீர் பளீர் மின்னல். அதே போன்று பாருங்கள், குறு குறு மனம் உறுத்துதல், கல் சுல் சுல் அங்கும் வலியை உணர்த்துகின்றது. விண் விண் என்பதை நாங்கள் பார்த்தோம். மட மட நீர் குடித்தல் என்ற பொருளை தருகின்றது. நெரு நெரு உறுத்துதல், சட சட முறிதல், குபீர் குபீர் குருதி பாய்தல், குடு குடு நடத்தல், புரு புரு முணுமுணுத்தல், கொழு கொழு கொளுத்தல், விசுக் விசுக் வேக நடை, கடகட வண்டி சத்தம், சிடு சிடு கோபம், குபு குபு புகை கிளம்புதல், கடுகடு கோபம், வளவள பேச்சு, படபட துடித்தல், குசு குசு ரகசியம் பேசுதல், பலார் பலார் அறைதல், கனகன சூடு, தொல தொல தளர்வாக, கிறு கிறு சுற்றுதல், நரநர பல்லை கடித்தல், குலு குலு தென்றல் காற்று, திடு திடு விரைவான ஓட்டம், கிசுகிசு வேகமாக, பொல பொல பொழுது விடிதல், பலார் பலார் அறைதல், தக்க தக்க பிரகாசித்தல், கரகர இழுத்தல், திரு திரு விழித்தல், சடார் சடார். பாருங்கள், இவ்வாறான பல்வேறு பொருளை எங்களுக்கு இந்த இரட்டை கிளவிகள் என்ன செய்கின்றது என்றால், இவ்வாறான இரட்டை கிளவிகளை பற்றி நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய பரீட்சை வினாத்தாள் மிக முக்கியமாக உங்களோட பகுதி ஒன்று வினாத்தாளில் இரட்டை கிளவி தொடர்பாகவும் அடுக்கு மொழி தொடர்பாகவும் அடுக்கிடுக்கு தொடர் தொடர்பாகவும் உங்களிடம் பல்வேறு வினாக்களை கேட்கும். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, இது தொடர்பாக மிக தெளிவான அறிவு இருக்கும் போதே எங்களுக்கு அதில் வருகின்ற வினாக்களை நாங்கள் சரியாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். எங்கள் பெறுபேறுகளை சிறந்த முறையில் ஆக்கிக் கொள்வதற்கு காரணமாக அமையும். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய தினம் மிக முக்கியமாக எங்களுடைய அதிகமான மாணவர்கள் எங்களிடம் கேட்டிருந்தார்கள், இணைமொழி, இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், அடுக்கிடுக்கு தொடர் போன்ற விடயங்களையும் கற்றுத்தாருங்கள் என்று அதிகமான மாணவர்கள் எங்களிடம் கேட்டிருந்தார்கள். அதற்கெனவே இணங்கவே இந்த பதிவை நான் செய்கின்றேன். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நீங்களும் படித்து பயன்பெற்று அனைத்து மாணவர்களும் பயனடையக்கூடிய முறையில் அடைவதற்கு நீங்கள் உறுதுணையாக துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு மற்றுமொரு வகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.